எங்கேயாவது வெளியில கிளம்பும் போது ஒரு நல்ல சட்டை எடுத்து போட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அயன் பண்ணதுக்கு உட்காந்தனா அப்ப மாத்து கரண்ட் போயிடும். அப்படி கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், போய் தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்கிறதுலே எந்த சட்டையை எடுத்து போடலாம், எது அயன் பண்ணாமலே போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தேடி தேடி எடுத்து ஒரு சட்டை எடுத்துட்டு போட்டு வெளியே போவோம் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு சீமானுக்கு எதிராக ஃபுல்லா உருட்டியாச்சு. இனிமே உருட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்றது, புதுசா ஏதாவது உருட்டு கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு ரூம் போட்டு யோசிச்சு புதுசு புதுசா உருட்டுகளை கண்டுபிடிச்சு இன்னைக்கு உருட்ட தொடங்கியிருக்காங்க. உருட்டி உருட்டி ஓஞ்சி போயிட்டாங்க போல இருக்குது. இதுக்கப்புறம் உருட்டுறதுக்கு உருட்டே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஓஞ்சி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் கடைசி அவங்க உருட்டி இருக்கிற உருட்டுல இருந்து தெரியுது. அதாவது சுத்தி வளைஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா உருட்டும் உருட்டியாச்சு. கட்சி காணாம கலைஞ்சு போச்சு, கூண்டோட போயிடுச்சு. சீமான் வந்து அவரை பேசிட்டாரு, இவரை பேசிட்டாரு, பிசுறுன்னு சொல்லிட்டாரு, மசுறுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசி என்னெல்லாமோ முயற்சி செஞ்சு பார்த்தாச்சு, ஒரு வேலையும் நடக்கல. இப்போ கடைசியா வந்து என்ன பண்றது, சீமான் வந்து பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, அது வந்து போட்டோஷாப் போட்டோம் அப்படின்னு சொல்லி கடைசி உருட்டையும் உருட்டிருக்காங்க. பாவம், இதுக்கப்புறம் உருட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலன்னு அவங்கள பார்த்து வருத்தமா தான் இருக்கு. அந்த நிலைமைக்கு அவங்களை யார் தள்ளுனா அப்படின்னு பார்த்தா இந்த ஆதாரம் கேட்டு விஷயம்தான். இந்த ஆதாரம் கேட்டு தான் சேதாரம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதாவது ஈவேரா பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்துக்கு ஆதாரம் கேட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்தமா சேதாரமாயி நிக்கிறாங்க. நம்ம கிராமத்து பாசையில சொல்லணும் அப்படின்னா சிறங்கு வந்த குரங்கு மாதிரி ஆயிட்டாங்க ஒரு ஒருத்தனும். அப்படிதான் இன்னைக்கு திக காரர்களையும் திமுக காரர்களையும் பார்க்க முடியுது சமூக வலைதளங்கள்ல. சரி, இவங்க தான் பலமா இருக்கிறாங்களே, இவங்க எதுக்காக வேண்டி பலவீனமா இருக்க சீமான, அது கட்சியில பல பேர் கலைஞ்சு போய் கூண்டோட போய் தனிமையா இருக்கக்கூடிய சீமானை ஏன் சீன்றாங்க, அவரையா வந்து அவர் வீட்டை ஏன் முற்றுகையிடுறாங்க, ஏன் ஈரோட்ல வந்து அக்கா சீதாலட்சுமிக்கு எதிராக வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து அடக்குமுறை செய்யுது, அவங்க வந்து ஒரு பரப்புரை தேர்தல் பரப்புரை ஒரு வாக்கு கேட்க விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பயம் இருக்கு அவங்களுக்கு. ஒரு இந்த பயத்தினால வரக்கூடிய வெளிப்பாடு தான் இந்த அவதூறு பரப்புதல், இந்த அடக்குமுறை அப்படிங்கறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இன்னைக்கு அவங்க ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருந்தாலும் அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா நாய் வாயில கிடைச்ச தேங்காய் மாதிரி இருக்குது. அவங்களால அதை உருட்டிட்டு தான் அலைய முடியுமே தவிர அதை வச்சு ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெளிவா தெரிஞ்சதுனால அதனாலதான் வந்து இப்படிலாம் உருட்டுறாங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்க முடியுது. இந்த உருட்டுக்கு பின்னாடி, இந்த அவதூறுகளுக்கு பின்னாடி, இந்த அடக்குமுறைக்கு பின்னாடி ஒரு பெரிய பயம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது என்ன பயம், எதற்கான பயம், யாரை பார்த்து பயம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவா பலவீனமா இருக்கவன் தான் அதிகமா சவுண்டு கொடுப்பான். நான் என்னை யாரும் இதை செய்ய முடியாது, நான் பெரிய பலசாலி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வேண்டியே அதிகமா சவுண்டு கொடுப்பான். அப்படி ஒரு சவுண்டை தான் வந்து இன்னைக்கு ஊபிஸ் வந்து தொடர்ச்சியா வந்து சமூக வலைதளங்கள்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொரிஞ்சு சொரிஞ்சு சிரங்கு வந்த குரங்கு மாதிரி ஆயிட்டாங்க. இந்த சிரங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, உடம்புல வந்து ஒரு அரிப்பு மாதிரி வரும். அதே சொரிஞ்சிங்கன்னா நல்லா புண்ணாயிரும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து பக்கத்துல அது மாதிரி ஊறல் எடுக்கும். திருப்பி சொரிஞ்சீங்கன்னா திருப்பி புண்ணாயிடும். அப்படியே உடம்பு முழுக்க சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாயிடும். அது ஒரு விதமான அரிப்பு நோய். அதே நோய் வந்து ஒரு குரங்குக்கு வந்தா என்ன ஆகும்? குரங்கு ஏற்கனவே சொரியும், அதுக்கு அந்த மாதிரி சிரங்கு வந்துச்சுன்னா அது சொரிஞ்சு சொரிஞ்சு உடம்பு ஃபுல்லா புண்ணாக்கிக்கும். அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் கிட்ட ஆதாரம்னு ஒண்ணு கேட்க போய் அவர் தொடர்ச்சியா செய்தியாளர் சந்திப்புல நேர்காணல்ல வந்து பிரிச்சு மேய போய் இன்னைக்கு தொடர்ச்சியா வந்து ராமசாமிங்கிற போலி பிம்பத்தை காப்பாத்துறதுக்கு சீமானன் மேல தாக்குதல் நடத்த போய் இன்னைக்கு ஒட்டு மொத்தமா அவரை தாக்குதல் நினைச்சு அவரை அம்பலப்படுத்துறாரு நினைச்சு இவங்க ஒட்டு மொத்தமா அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. ஒரு விடயத்துக்கு ஆதாரம் கேட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்தமா வந்து ராமசாமி அப்படிங்கிற விஷயத்த இனிமே வந்து ராமசாமியோட படைப்புகளை மட்டும் இல்ல, அவருடைய பேச்சை மட்டும் இல்ல, ராமசாமிங்கிற பேரே வந்து நம்ம தலைமையாக தான் வைக்கணுங்கிற கண்டிஷனுக்கு வந்து இடத்துக்கு வந்து இன்னைக்கு நகர்த்திட்டாங்க. நாம நகர்த்தல, அவங்களே நகர்த்திட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து அடிமடியில சீமான் கை வைத்து விட்டார் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால சீமானை வீழ்த்தியே ஆகணும், அந்த கட்சியை வீழ்த்தியே ஆகணும், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய தம்பி தங்கைகளை அந்த வாக்காளர்களை வந்து நம்ம வந்து நிர்மூலமாக்கணும், ஆக்கி அவரை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. இவங்க கையில ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இவங்க எதுக்காக வேண்டி ஒரு எம்பி கூட, ஒரு எம்எல்ஏ கூட, ஏன் ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சியை பார்த்து, ஒரு தலைவனை பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்க, இவ்வளவு அஞ்சி நடுங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான கேள்விகள் எழுப்பி பார்த்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுமா, இன்னைக்கு வந்து நாங்க பொற்கால ஆட்சி கொடுக்குறோம், நாங்க 200 தொகுதிக்கும் வந்து தொகுதி வந்து வென்றுவோம் அடுத்த தேர்தல் சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து ஒரு கண் துடைப்புக்கு நடக்குது. ஏற்கனவே வந்து திமுக வெற்றி பெற்றதுன்னு ஒரு பத்திரிகை அறிவிச்சுட்டு அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி உறுதியாயிட்டு, எப்படினாலும் பட்டி ஃபார்முலாவை பயன்படுத்தி காசு கொடுத்து நீங்க வென்றுவீங்க அப்படிங்கலாம் தெரியும். அப்படி இருந்தும் எதுக்காக வேண்டி சீதாலட்சுமி வந்து இன்னைக்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார், அவர் மேலேயே வழக்குகள் பாயுது, இந்த பக்கம் ஏன் சீமான் மேல தொடர்ச்சியா அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு இன்னைக்குதான் வந்து சுய பரிசோதனை செஞ்சு தன்னை உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நல்லா சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு அழிவு திட்டம். திருவண்ணாமலையா மேல்மா சிப்காட், காஞ்சிபுரமா இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையம், அந்த பக்கம் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், இந்த பக்கம் வந்து நாகப்பட்டினத்துல இருந்து எண்ணெய் கிணறு, சேலம் மாவட்டமா அரிட்டாப்பட்டி, இப்படி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு இடத்துல வந்து தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்து, வெளிநாட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்து கல்லா கட்டுறதுல மட்டுமே கண்ணா இருந்துக்காங்களே தவிர்த்து மக்களை பத்தி கிஞ்சித்தும் இவங்க கவலைப்படலை. அடுத்த காரணம், இந்த எல்லா தரப்பு மக்களும் வந்து இன்னைக்கு போராட்ட காலத்துல இருக்காங்க. ஏன்னா விவசாயிகளா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், மீனவர்களா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இல்ல வந்து மருத்துவர்களா இருக்கட்டும், வழக்கறிஞர்களா இருக்கட்டும், எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து சம்பள பாக்கியா இருக்கட்டும், ஓய்வூதியமா இருக்கட்டும், இல்ல ஊதிய உயர்வா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இன்னைக்கு மக்களை வந்து தொங்கு தொங்குன்னு தொங்க விட்டுருக்காங்களே தவிர்த்து மக்களுக்காக எதுவுமே செய்யல. அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள், எங்கெல்லாம் வந்து பெருமழை பெய்யுதோ, எங்கெல்லாம் மக்கள் இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் மக்களுக்கு போதுமான உதவிகளை கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. ஆனா இந்த பக்கம் பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி மாறு தட்டிக்கிறது. நாங்க வந்து 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து எல்லாத்தையும் நிறைவேற்றி கிழிச்சோம்னு சொல்றது. ஆனா உண்மையில பார்த்தா 500ல 5 கூட நிறைவேற்றல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த லட்சணத்துல மக்கள் ஏகப்பட்ட அதிருப்தியில இருக்காங்க. குறிப்பா வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000 ரூபாய், கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபான்னு கொடுத்து நீங்க ஒரு பக்கம் வந்து நம்ம வாக்குகளை வாங்கிக்கலாம்னு நினைச்சாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம எப்படி போய் நிக்கிறோம். இன்னைக்கு வந்து பாலியல் தொல்லை, குறிப்பா வந்து கல்லூரி குழந்தைகளை கல்லூரி மாணவிகளை தொடங்கி குழந்தைகளை தொடங்கி வயதான மூதாட்டி வரைக்கும் எல்லாத்துக்கும் பாரபட்சம் இல்லாம பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது. ஒரு பக்கம் வந்து போதையில தான் இந்த தப்பெல்லாம் நடக்குது. அந்த போதை பொருளை விற்கிறவங்க எல்லாம் பிடிச்சா அவங்கெல்லாம் வந்து திமுக காரனா தான் இருக்காங்க. இப்படி மக்கள் பாதிப்புக்கு அத்தனைக்கும் வந்து இந்த கட்சியும் இந்த கட்சியை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் பேனாவுக்கு செலவு பண்றது, இன்னொரு பக்கம் வந்து ஊருக்கு தொகுதிக்கு ஒரு சிலை கலைஞருக்கு வைப்போன்றது, ஒரு பக்கம் திறக்கக்கூடிய அரசு கட்டிடங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கருணாநிதி பேரையும் ஈவேரா பேரையும் வைக்கிறது. இப்படி தொடர்ச்சியா வந்து மக்களை வந்து வெறுப்பேத்துக்கிற வேலையை செய்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா பள்ளிக்கூடங்கள்லாம் இடிஞ்சு கிடக்குது, இந்த பக்கம் பார்த்தா நீங்க கருணாநிதிக்கு செலவு வைப்பேன்னு சொல்றீங்க. இந்த பக்கம் பார்த்தா மக்கள் வந்து மின்சார கட்டணம் கட்ட முடியாம வந்து திணறிட்டு இருக்காங்க. ஏன்னா 3 வருஷத்துல 3 தடவை மின்சார கட்டணம் ஏறிச்சு. ஆனா இந்த பக்கம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கார் ரேஸ் நடத்துறீங்க. இப்படி பல வேலைகளை பண்ணி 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 மக்களை வந்து வெறுப்பின் உச்சத்துக்கே கொண்டு போயிருக்கீங்க. குறிப்பா நீங்க எந்த இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து, எந்த கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து வந்து நீங்க வாக்குகளை வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ, ஏற்கனவே கல்லூரி முடிஞ்சு போனவங்க எல்லாம் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம திண்டாடிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு இவங்க வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சு கிளிப்பன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சு, 10,000 பேர் கூட வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்களான்னு தெரியல. அந்த நாட்டுல இருந்து முதலீட்டை இழுத்துட்டு வரோம், இந்த நாட்டுல இருந்து முதலீட்டை இழுத்துட்டு வரோம், அத்தனை தொழில் தொடங்கிடுவோம், அத்தனை நிறுவனங்கள் வந்துடும், இத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத மட்டும் வெளியே சொல்லவே மாட்டாங்க. அப்போ இளைஞர்கள், இளம் பெண்கள் மத்தியிலையும் வந்து கண்டிப்பா வந்து அதிருப்தி தான் செஞ்சிருக்காங்க. ஒட்டுமொத்த பேர் வந்து இன்னைக்கு வந்து கோபமா தான் இருக்கிறாங்க. கண்டிப்பா தங்களுடைய அதிருப்தியை தன்னுடைய அடுத்த தேர்தலை காட்டுவாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதுக்கு மேல நமக்கு ஒரு ராசின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது சேர்ந்தாலும் 2 தேர்தலில் இது வரைக்கும் திமுக தமிழ்நாட்டை வென்றதே கிடையாது. அப்போ இந்த முறைக்கு ஏற்கனவே 10 வருஷம் கூப்பிட இருந்துட்டு இப்ப 5 வருஷம் வந்திருக்கிறோம். இந்த 5 வருஷத்துல பண்ற அட்டுழியத்துக்கு கண்டிப்பா வந்து அதுக்கு அடுத்து கூப்புக்கு தான் போவோம். அதுவும் ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சு வந்துச்சுன்னா நிரந்தரமா நம்ம கூப்புக்கு தான் போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியும். அப்போ இந்த இடைத்தேர்தலில், ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்லுது வெல்லல அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அவங்க எடுக்கக்கூடிய வாக்கு சதவீதம், அவங்க வாங்கக்கூடிய ஒரு ஒரு ஓட்டு வந்து நம்மளுடைய அழிவை நோக்கி நம்மளை எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறத அவங்க தெளிவா உணர்ந்திருக்காங்க. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கிட்டுனா ஒரு 15% வாக்குக்கு மேல வாங்கிடுச்சு அப்படின்னா நம்ம காலி. இதை காரணம் காட்டியே தமிழ்நாடு முழுக்க அடுத்த தேர்தலில் வந்து மக்கள் மனம் மாறி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலைக்கு வந்து நாளைக்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம காலி. அதே மாதிரி ஒருவேளை 20% மேல வாக்கெடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மக்களுடைய நம்பிக்கை இன்னும் அதிகப்பட்டு நம்ம மேல உள்ள கோபம் அவங்க அவங்க பக்கமா வந்து திரும்பி நான் அவங்களுக்கு வெற்றியும் நமக்கு தோல்வியும் மக்கள் பரிசீலித்தாங்க அப்படின்னா நிரந்தரமா நம்ம வந்து கடையை மூடிட்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சுட்டு, அதுக்கு வந்து நம்ம ஒரே வழி என்னன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து காலி பண்றது. அதை காலி பண்ணணும் அப்படின்னா தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை வந்து அவதூறு பரப்பியோ இல்ல அடக்குமுறைகளை ஏவியோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அவரை வந்து அரசியல் களத்தை விட்டு அகற்றணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் இத்தனை அடக்குமுறைகளும் இத்தனை அவதூறுகளும் இத்தனை வாடகை வாய்களும் சேர்ந்து செய்யறாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்க்க முடியுது. நம்ம வந்து பெரிய பெரிய மனுஷன் நம்பிட்டு இருந்தாலும் வந்து ரொம்ப சின்னத்தனமா ரொம்ப கேவலமா நடந்துக்கிறது, அசிங்கமா வந்து இறங்கி பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு பயத்துல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 100 வருஷத்து கட்சின்றாங்க, அமைப்புன்றாங்க, 70 வருஷமா அந்த ஆட்சி அதிகாரத்தை இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் ஏன் அவங்க வந்து இன்னும் அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சியை பத்தி பயப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அழிவு தொடங்கி விட்டது. இந்த தமிழ் தேசியத்துடைய எழுச்சி வந்து ஆரம்பமாகி விட்டது அப்படிங்கிறத அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க. அவங்களுடைய அழிவை அவங்க கண்ணுல அவங்க பார்க்க தொடங்கிட்டாங்க. எனக்கு வைகோ சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஸ்டாலின் தான் திராவிடத்தோட கடைசி ஆயுதம்னாரு. அந்த கடைசி ஆயுதம் பலவீனமாகி முறிந்து போகிற இடத்துல இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய போராட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த தேர்தல் அதை வந்து முடிவு செய்யும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால அக்கா சீதாலட்சுமியோட வெற்றிக்காக பாடுபட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம ஒருவருடைய கடமை நினைச்சு நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.